வீடியோ பார்க்குற எல்லாரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இல்லைன்னா நான் உங்க வீட்டுக்கும் வருவேன். வர பௌர்ணமி அன்னைக்கு மிர்லாப்பூர் அப்படிங்கிற கிராமத்துல ஒரு ஆண் குழந்தை பிறக்க போகுது. குழந்தையின் சக்தியும் நமது pei சக்தியும் ஒன்று சேர்ந்தால் இந்த உலகத்தில் நாம் எதையும் வெல்லலாம். பிறக்கும் போதே அந்த குழந்தைக்கு பேசும் சக்தி இருக்கும். குழந்தையை நாம் கொண்டு வருவது சாதாரண விஷயம் அல்ல. அதை எப்படி செய்வது என்று யோசித்து தான் முடிவெடுக்க வேண்டும். நமக்கு முன் அந்த குழந்தைக்கு தெய்வ சக்தி கிடைத்துவிட்டால் நம் இனத்தையே அது அழிக்கக்கூடும்.
பேய்கள் கூட்டம் போட்டு அந்த குழந்தையை எப்படியாவது கொண்டு வரணும்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்துச்சுங்க. மிர்லாப்பூர் கிராமம் இடி மின்னலுடன் மழை பெய்து கொண்டிருந்தது.
ஏ ராமு, உனக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. தாயும் சேயும் நலமா இருக்காங்க, போய் பாரு.
ரொம்ப நன்றி தாயி, நல்லபடியாக பிரசவம் பார்த்து தாயையும் சேயும் காப்பாத்திட்டீங்க. எனக்கு ஆண் குழந்தை பிறந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். தம்பி அழுவாதீங்க, இங்கே பாருங்க, அப்பா பாருங்க. ஏ கீதா எந்திரி, நம்ம குழந்தைய பாரு, எவ்வளோ அழகா இருக்கு.
ஆமாங்க, குழந்தை ரொம்ப அழகா இருக்கு. டேய் தம்பி, இங்க திரும்புங்க, அம்மா அப்பாவை பாருங்க, அம்மா அப்பா பாருங்க. தம்பி அம்மா சொல்லு, அம்மா சொல்லுமா, அம்மா சொல்லு. அம்மா. அடடா, இது என்ன ஆச்சரியம்! என்னங்க இதை நீங்க கவனிச்சிங்களா? நம்ம தம்பி அம்மான்னு கூப்பிட்டான்.
என்னப்பா ராமு, குழந்தை பிறந்திருக்குன்னு கேள்விப்பட்டா? என்னம்மா நல்லா இருக்கியா? குழந்தை அழகா இருக்கே. டேய் தம்பி, இங்க பாரு, நான் தான் இந்த ஊரோட தலைவர்.
தலைவரே, என் குழந்தை பேசிச்சு தெரியுமா? நீங்களே கேளுங்களேன். தம்பி அம்மா சொல்லுங்க.
என்னப்பா ராமு, உன் குழந்தை பேசுது?
குழந்தை பேசுவதை ஆச்சரியத்துடன் பார்த்த ஊர் தலைவர் தனக்கு வேலை இருப்பதாக அங்கிருந்து கிளம்பி சென்றார். ஒரு சாமியார் அந்த ஊருக்கு வந்தார்.
அந்த சாமியார் தலைவரை பார்க்க தலைவர் வீட்டுக்கே வந்தார்.
நீங்க யார் சாமி? எதுக்காக என்னைய பார்க்க வந்திருக்கீங்க?
உங்கள் ஊரில் சில நாட்களுக்கு முன்பு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த ஆண் குழந்தையால் உங்கள் ஊருக்கு பெரிய ஆபத்து வர இருக்கிறது.
நீங்கள் யார் சாமி? நீங்கள் சொல்வதை நான் எப்படி நம்புவது?
நான் முற்றும் துறந்தவன். உங்கள் ஊர் ஆற்றங்கரையில் அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருந்தேன். அப்பொழுது உங்கள் ஊருக்கு இருக்கும் ஆபத்தை என்னால் உணர முடிந்தது. அதைத்தான் தங்களிடம் கூறினேன். அந்த குழந்தை ஒரு தீய சக்தி. அது பிறந்த இரண்டு நாளிலே அம்மா என்று அழைத்திருக்கும். இன்னும் இரண்டு நாட்கள் உங்கள் ஊரில்தான் தங்கியிருப்பேன். வேறு ஏதாவது உதவி வேண்டுமென்றால் வந்து கேளுங்கள்.
இந்த சாமியார் சொல்வது உண்மைதான் போல. நம்ம எதுக்கும் ராமுவை கூட்டிட்டு போய் இந்த சாமியார் ஒரு தடவை சந்திக்கிறது நல்லது.
ஊர் தலைவர் ராமுவையும் இரண்டு ஊர்க்காரர்களையும் அழைத்து கொண்டு சாமியாரை பார்க்க சென்றார்கள். அந்த குழந்தை ஒரு தீய சக்தி. அதை உங்கள் ஊரில் வைத்திருப்பதால் உங்களுக்குத்தான் பெரிய ஆபத்து நேரிடும்.
சாமி, அந்த குழந்தை நல்ல குழந்தையா இல்ல தீய சக்தியாங்கிறத நாங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதுக்கு ஏதோ ஒரு வழி சொல்லுங்களேன்.
அந்த குழந்தையை ஊர் கோயில் வாசலில் ஒரு நாள் இரவு முழுவதும் வைக்க வேண்டும். காலையில் அந்த குழந்தை உயிரோடு இருந்தால் அது நல்ல சக்தி, இல்லை என்றால் அது தீய சக்தி.
சரி சாமி, அப்படியே ஆகட்டும். நாங்கள் இன்றே அதை செய்கிறோம்.
ஊர் நன்மைக்காக இதை ஏற்றுக்கொண்ட ராமு தலைவருடன் சேர்ந்து அந்த குழந்தையை கோயிலின் அருகிலுள்ள மரத்தடியில் இரவு வைத்துவிட்டு சென்று விட்டார்கள். குழந்தை தனியாக இருக்கும் பொழுது அந்த சாமியார் அந்த இடத்துக்கு வந்து தன் உருவத்தை மாற்றினார். அப்பொழுதுதான் தெரிந்தது அது pei என்று. அந்த pei குழந்தையை எடுக்க முயற்சி செய்தது. அப்பொழுது திடீரென்று ஒரு தெய்வ சக்தி தோன்றி
என்னை மீறி அந்த குழந்தையை உன்னால் ஒன்றும் செய்துவிட முடியாது.
என்று கூறி அந்த தெய்வ சக்தி பேயை எரித்தது. ஊர் தலைவரும் ராமுவும் காலையில் வந்து பார்க்கும் பொழுது அந்த குழந்தை அப்படியே இருந்தது. அதை பார்த்து அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள்.
ராமு, உன் குழந்தை நன்றாக தான் உள்ளது. இதில் எந்த தீய சக்தியும் இல்லை. நீ இதை தாராளமாக வீட்டுக்கு எடுத்துச் செல்லலாம். நாங்கள் தான் தவறாக புரிந்து கொண்டோம்.
ராமுவும் அவன் மனைவியும் குழந்தையோடு சந்தோஷமாக வாழ்ந்தனர். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், யார் எதை சொன்னாலும் அப்படியே நம்பக்கூடாது. நன்றி.